அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மே மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி இன்று இருக்குதுங்க. இன்று காலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு தொடங்கிய இந்த வளர்பிறை பஞ்சமி திதியானது நாளை காலை ஐந்து மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்திற்கு தேவையானதையெல்லாம் வளர்பிறை பஞ்சமியில் வேண்டி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அது கிடைக்கும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் யாருமே இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரம் குறித்து ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்டேன். அதில் சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு முறையை வந்து கொடுத்துருப்பேன். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சில விசேஷமான திதிகள் நாட்கள்னு வரும்போது பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற முறையும் சொல்லுவேன். அதே சமயத்தில் லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையும் வந்து சொல்லுவேன். ஏன்னா எந்த வகையில் பார்த்தாலும் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நோக்கம். அதன்படி பார்க்கும்போது ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டாச்சு. இது அடுத்த வீடியோங்க. இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தாங்க. இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி பூஜை செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை செய்யும் போது கூட நீங்கள் இந்த முறையை வந்துட்டு செய்யலாம். இல்லை பூஜையெல்லாம் செய்யறது இல்லைங்க, நாங்கள் வந்து வெளியில் போயிருக்கிறோம், இல்லை வந்துட்டு சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க வீட்டில், அதனால் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க முடியாது, வீட்டில் வேறு அசைவம் வேறு இன்றைக்கி செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்த உடனேயுமே கூட வந்து செஞ்சுக்கலாம். இப்போ பூஜைகள்னு செய்யும்போது கூட உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி மெத்தடு ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நேரமெல்லாம் எதுவுமே வந்து பெருசாக செலவாகாது. ஒரே நிமிஷத்தில் வந்துட்டு செஞ்சிடலாம். அதனால் நேரம் காலம் பார்க்காதீங்க, வீடியோ பார்த்த உடனேயுமே இந்த முறையை வந்து செய்யுங்க. முதல்ல இந்த நாளுக்குண்டான சிறப்பை இன்னொரு முறையை வந்து நான் ஞாபகப்படுத்திடுறேன். வளர்பிறை பஞ்சமி மட்டும் இல்லாமல் இன்றைய தேதியில் வர டுவெல் அப்படிங்கிறதுல ஒன் ப்ளஸ் டூன்னு நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு த்ரீன்னு கொடுக்குது. த்ரீங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய எண்ணுங்க. மேலும் இன்று திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது. நட்சத்திர அந்தஸ்தில் சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது திருவாதிரையும் திருவோணமும் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட நட்சத்திரம், இந்த திருவாதிரைங்கிறது பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம். இந்த சிறப்பும் இன்றைக்கி இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இன்று மதியத்துக்கு மேலே நமக்கு புனர்பூச நட்சத்திரமும் வந்து தொடங்குது. இதுவும் பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ஒரு நட்சத்திரமாக கருதப்படுது. மேலும் இன்று தே தமிழ் தேதியை பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பதுன்னு கிடைக்கிது. இதில் வரக்கூடிய ரெண்டு கூட்டல் ஒன்பதுன்னு நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு பதினொன்றுன்னு கிடைக்கிது. இந்த ஒன்று ஒன்றுன்னு பார்க்கும்போது சூரியனுக்கு உரிய எண்ணாக இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால இது பண்ணும்போது நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இதில் இருக்கக்கூடிய ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு சந்திரனையும் குறிக்குது. அதனால் சூரிய சந்திர குரு சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. கூடவே நமக்கு வாராகி அம்மனுக்கு உரிய நாளாகவும் இருக்குது, சிவபெருமானுக்கு உரிய நாளாகவும் இருக்குது. இத்தனை சிறப்போடும் இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்மளால் சில சூழ்நிலைகளால் வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னு வந்துட்டு வருத்தப்படாதீங்க. அந்த வழிபாடு செஞ்சால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ, என்ன பொருள் வந்து கிடைக்குமோ அது எல்லாமே வந்து இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதுமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரி, இது செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு அல்லது பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு கலருமே எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ளூ கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இருந்தாலும் சிவப்பு மற்றும் பச்சை பயன்படுத்துறது நமக்கு நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட்டு கொடுக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஈர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நிறங்கள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நிறங்கள் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதனால் அது கிடச்சிச்சின்னா அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, அமைதியாக உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு சீக்கிரமாக நிறைவேற வேண்டிய விருப்பங்கள், கோரிக்கைகள் எதுவோ அதை ஒன்றை மட்டும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்களை கேட்பதை காட்டிலும் ஒன்று ஒன்றா கேட்கும்போது சீக்கிரமாகவே இந்த பிரபஞ்ச சக்தியானது நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒன்றை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் அடுத்த கேள்வி கேட்பீங்க, எந்த திசையை பார்த்து உட்காரலாம் அப்படின்ட்டு. நீங்கள் கிழக்கு, வடக்கு, மேற்கு இந்த மூன்று திசையில் எந்த திசையை வேணாலும் நீங்கள் பார்த்து உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. இன்று குரு பகவானுக்கு உரிய நிறைய சேர்க்கை வருவதனால நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் தூளை வந்து உங்களுடைய இடது கையில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இடது கையில் வந்துட்டு எந்த இடத்துல அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தோம்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த சுக்கரமேட்டு பகுதியில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா குருமேட்டு பகுதின்னு சொல்லக்கூடிய இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று ஆள்காட்டி விரலுக்கு கீழே, இல்லைன்னா கட்டை விரலுக்கு கீழே கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு நான் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா பேனா, க்ரீன் ஆர் ரெட்டு, இதை எடுத்து ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சர்க்கிள் பார்த்திங்கன்னா எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவே கருதப்படுது. இதை வரைவதற்கு நீங்கள் வளையல், காம்பஸ், மூடின்னு எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கேப் இல்லாமல் வரையணும், அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் இருக்கிறது வந்து கொடுத்துருக்குறேன். ஆனால் நீங்கள் வந்து இதைய ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலரில் தான் வந்துட்டு வரையணும். இப்போது இது ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நம்பர் தான், அதாவது குரு பகவானுக்கு உரிய நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு போட்டுக்கோங்க. இந்த சர்க்கிள்குள்ளே முதல்ல டூ போட்டு பக்கத்தில் ஒன் மாதிரி போடுங்க. இது பார்க்குறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் மாதிரியும் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோருங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய, அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த நம்பரை வந்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்து இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த சிம்பிளை மறுபடியும் வந்துட்டு நான் கொடுக்குறேன். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதனுடைய ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து போட்டிருக்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்று செயற்கையில் சந்திரனும் வர்றதுனால இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து அதனுடைய லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து போட்டிருக்கிறேன். அந்த பிக்சர்னுடைய லெஃப்ட் சைடில், அதாவது நம்ம பார்க்கும்போது லெஃப்ட் சைடில், ஸ்க்ரீன்லேருந்து பார்க்கும்போது ரைட் சைடில், அதாவது ஒரு சர்க்கிள் போட்டு நடுவில் புள்ளி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து சூரியனை குறிக்கிறது. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறின மாதிரி அப்படியே வந்து ஒரு நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அது எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும் சரி, நிறைவேறின மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். இன்றைய நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து இதைய பாருங்கள். பார்க்கும் போதெல்லாம் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறின மாதிரி ஒரு நேர்மறை எண்ணத்தை நீங்கள் கொண்டு வரணும். பிரபஞ்ச சக்தி வந்து நைன்டி பர்சன்ட் ஒர்க் ஆகுது அப்படின்னாலும் அந்த பத்து பர்சன்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் அது மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை தான் குறிக்கும். நீங்கள் அது நடக்கும் நடக்கும்னு நினைக்க நினைக்க தான் அந்த விஷயமானது நடக்க தொடங்கும். அதனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ வேற எங்கேயாச்சும் ஒரு ஊரில் இருக்கீங்க, எங்கேயாச்சும் வெளியில் போயிருக்கீங்க அப்படின்னாலுமே டக்குன்னு ஒரு பேனாவை எடுத்து இந்த வீடியோவில் இருக்கிற சிம்பிளை உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இன்றைய நாளுக்குண்டான அத்தனை சிறப்பான பலன்களும் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இதே போல் ஒரு சிம்பிளை நீங்கள் ஒரு கோடுகள் இல்லாத ஒரு நல்ல ஒயிட் ஷீட்டில் க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ வரைஞ்சி அதை உங்களுடைய வேலெட்டில், அதாவது பர்ஸில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலுமே பணவரவு வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அது மாதிரி வந்து செய்யுங்க. கையிலையும் வரைஞ்சிக்கிட்டு பர்ஸ்லேயும் வைக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.